ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோகுலாஷ்டமிக்கு தேவையான பொருட்கள் பற்றி தான். இந்த கோகுலாஷ்டமி எப்போ வருது தெரியுமா? ஆவணி மாதம் பௌர்ணமி திதிக்கு பிறகு வரும் அஷ்டமி தான் கோகுலாஷ்டமி. அதுக்கு ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்லுவோம். இதுக்கு தேவையான பொருட்கள் மஞ்சள், குங்குமம், சந்தனம், அட்சதை கொண்ட அந்த கொத்துக்கினோட ரெடி பண்ணிக்கோங்க. மணி, ஊதுபத்தி ஸ்டாண்டு, கற்பூர ஹாரத்தி, பஞ்ச பாத்திரம், தட்டுகள், குத்துவிளக்கு, மணப்பலகை, ஆசனம், பூஜா விதானம், புக்குன்னா புக்கு லிங்க், யூடியூப் லிங்க்குன்னா லிங்க்கு, துடைக்கிறதுக்கு துணி, தண்ணீர், கோலமாவு டப்பா. அன்னைக்கு இருக்கிற சங்கல்பம்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம யூடியூப்பில் லிங்க்லேயும் வரும். அப்புறம் இதுக்கு பிரசாதம் என்னெல்லாம் வேணுமோ அது செய்யணும். கிருஷ்ணரின் வருகையை அரிசி மாவு கொண்டு வாசல் முதல் பூஜை அறை வரை சிறிய பாதம் வரையணுங்க. இதை வந்து அரிசி மாவு, பச்சரிசி மாவு இருக்குங்களா, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் திக் பேஸ்ட்டாக எடுத்துட்டு நம்ம கையை வந்து க்ளோ ஃபிஸ்ட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு கீழ்பாகம் பார்த்திங்கன்னா கால் மாதிரியே இருக்கும். அதை அப்படியே தொட்டு தொட்டு வைக்க வேண்டியது தான். நெய்வேத்தியம் நீர்மோர், பானகம், வெண்ணெய், இனிப்பவுள், காரவுள், சின்ன முறுக்கு, சின்ன சீடை, நவநீதம் என தங்களது வீட்டு பழக்கம் போல கிருஷ்ணருக்கு பிடித்த அனைத்து பட்சங்களையும் செய்து வைக்கலாங்க. வீட்டில் உள்ள சின்ன குழந்தைகளுக்கு கிருஷ்ணர், ராதா போன்ற வேடங்களை போட்டு வீட்டில் கிருஷ்ணர் இருப்பதைப் போல கொண்டாடலாம். அதே மாதிரி என்ன பதார்த்தம் நிறைய வீட்டில் செய்கிற பழக்கம் இருக்குது. ஸ்வீட்டு, காரம் செய்யும் பழக்கம் இருக்கிறவங்க வந்து அதுவும் செய்யலாம். அது இப்போ பழக்கம் இல்லாதவங்க பஞ்சகஷாயம் செய்து வைக்கலாம். அதே மாதிரி தனித்தனியாக வந்து வெண்ணெய், கற்கண்டு, திராட்சை, முந்திரி, குங்குமப்பூ, ஏலக்காய், ஃப்ரெஷ் க்ரீமு, ஃப்ரெஷ் க்ரீமுன்னா பால் ஆடை, அது அது கலந்த பால் வைக்கலாம். தயிர், நெய் இவற்றை தனித்தனியாகவும் நெய்வேத்தியம் வைக்க வச்சுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.